இது என்னங்கண்ணா ஆக்சுவலாக இது என்ன?
இது பென்சிங் போட்டுருங்க.
என்னதுங்கண்ணா? பென்சிங்கா?
ஆமாங்க.
பென்சிங்னா?
இது யானை பன்னி வராதாங்க.
ஆ ஓகேங்க. யானை பன்னிலாம் வராமல் இருக்கிறதுக்காக ஷாக்கு.
ஆமாங்க ஆமாங்க. ஹை வோல்டேஜ் கொடுக்க மாட்டோங்க.
ஆ
லேசாக இதாகிற மாதிரி அடிப்போங்க.
Okay okay.
ம் ஆமாங்க.
அதுக்கே பயந்துட்டு போயிடும்.
பயந்துட்டு போகிறது இல்லைங்க, அதுவும் பூந்துட்டு வந்துடுங்க.
ம். அதையும் தாண்டி வருது.
உள்ளே வருங்க.
ஓகே ஓகே. கரெக்டாக எந்த இடம்னு சொல்லுங்கண்ணா.
இது வந்து அரேப்பாளையம் சென்டர் தொட்டி பக்கங்க.
ஓகே, ஆசனூர்லேருந்து அப்படியே கொஞ்சம் உள்ள.
ஆமாம் ஆமாங்க. பாம் ஹோட்டலில் வந்து கூகுள் மேப்பில் இருக்குங்க.
ம். ஓகே.
அது பேக் சைடுங்க.
இப்போ வரும்போது பார்த்தோன்னா கால் தடம் சாணிலாம் இருக்குது, யானை சாணிலாம் இருக்குது.
யானை சாணி நைட்டு கூட வந்துச்சுங்க உள்ள.
இந்த டைம்லலாம் வராதுல்ல?
நைட்டு 4:45க்கு வந்துச்சுங்க, விடிய காலைங்க.
அதான் இப்போ வரும்போது சாணியை பார்த்தோம், இப்போ பீதி ஆகிட்டாங்க.
ஆமாம். ஆ
சரி, அதனால் இந்த ரெசார்ட் ஓனர் வந்து நாய் கூட போன்னு சொல்லி அமுச்சு விட்டாரு. அது கூட வந்துட்டு இருக்கு.
இல்லை, 4:45க்கு உங்களுக்கு சைரன் சவுண்டு கேட்டிருக்குங்களா?
ஆமாண்ணா.
ஆ ஒரு 4:45க்கு கேட்டிருக்குங்க.
ஆ ஆமாம், கேட்ட மாதிரி இருக்கு.
ஆ அதுதாங்க, யானை துரத்துறதுக்கு வந்துருக்குங்க. நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோங்க ஃபாரஸ்ட்டுக்கு.
ஓகே. அண்ணா பரவாயில்லைங்க, ஃபாரஸ்ட்லேருந்து நைட் ஷிஃப்ட்டுன்னு இருக்காங்களாம்.
ஆ இருக்குங்க.
அவங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது யானை ஊருக்குள்ளே வந்துச்சுன்னா அதை துரத்துறதுக்காக நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருக்காங்க.
வேறு என்ன, சிறுத்தை புலி தாங்க உள்ளதாங்க.
சிறுத்தை புலி யானை விட்ட அது பார்த்துருக்கீங்களா?
அதெல்லாம் உள்ளே வருதுங்க. உள்ளே வந்து மாடு கன்று எல்லாத்தையும் சாப்பிடுதுங்க.
இங்கே வந்திருக்கா? ஆ
நேற்று தான் உழவு ஓட்டணுங்க.
ஓகே ஓகே ஓகே.
ரோடு ஓட்டு போட்டேங்க, நைட்டே வந்துருக்குங்க.
நைட்டே வந்துருங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா, டேஞ்சர் தானே.
கொஞ்சம் டேஞ்சர் தான். ஆ டேஞ்சர்.
விவசாயம் கொஞ்சம் டேஞ்சர் தாங்க.
வேறு வழியில் நம்ம இந்த இடத்த விட்டும் போகவும் முடியாது.
வேறு வழி இல்லைங்கண்ணா. அது சாப்பிட்டு மீதி மிச்சம் மீதி தான் எங்களுக்குங்க. அதுக்காக அதை கம்பல் பண்ண முடியுங்களா, துரத்த முடியுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாங்க
ஆமாம், அதுங்க இருக்கிற இடத்துல தான் நாம இருக்கோம்.
ஆமாங்க. அது மூங்கில்லாம் செத்து போச்சு இல்லைங்க.
ஆ ஆ
அது மூங்கில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அதை சாப்பிட்டுட்டு இருந்துரும்.
ஆமாங்க. மூங்கில் தானே ஒரு பிரச்சனைங்க.